Religion. What is religion? A set of principles, ideology, one originator. மதம் என்றால் என்ன? அதை தோற்றுவித்தவர் யார்? ஏன் அவருக்கு அதை தோற்றுவிப்பதற்கான காரணம் என்ன? யாரோ ஒருவர் வானிலிருந்தோ வேறு ஒரு அசரீரியோ அவருக்கு சொல்கிறார், நீ இதை தோற்றுவிக்க வேண்டும். அந்த தோற்றுவிப்பவர்தான் கடவுள், இறைவன். இதை நான் சொல்லவில்லை, வானத்திலிருந்தே காற்றிலிருந்து வந்தது. இதை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீங்கள் சொர்க்கத்திற்கு போவீர்கள், நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள் என்று சொல்லி நம்ப வைத்து தனக்கென்ன சிலரை அவர் பின்பற்ற சொல்வார்கள். இப்படித்தான் பல மதங்கள் வந்தன. ஒவ்வொரு மதத்திற்கு பின்னால் ஒரு கடவுள் இருப்பார். தோற்றுவித்தவரும் கடவுள்தான். அவருக்கும் மேலே ஒரு கடவுள் இருப்பார், இறைவன் இருப்பார். அவர் அவரை பார்க்க முடியாது, அவர் பேசவும் மாட்டார், எதையும் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் இருப்பார். அதை நீங்கள் நம்ப வேண்டும். இப்படித்தான் மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ரெண்டாயிரம் வருஷமாக மதங்கள் இருக்கிறது. அதற்கு முன்பே சித்தார்த்தர் என்பவர் எந்த மதத்தையும் உருவாக்கவில்லை. அவர் எதற்காக இந்த மனிதன் துன்பப்படுகிறான், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டுமல்லவா, அது என்ன காரணம் என்று கண்டறிய தவம் இருந்தார். எல்லாவற்றிற்கும் காரணமாக அவருடைய துன்பத்திற்கு, அவர்களுடைய துக்கத்திற்கு காரணமாக இருப்பது ஆசை. எல்லாவற்றையும் தாம் அடைய வேண்டும், நிலத்தை அடைய வேண்டும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும், பணத்தை சேர்க்க வேண்டும் என்று பலவிதமான எண்ணங்களை